என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா என்னுடைய வாக்கினை நீ கேட்டே தீர வேண்டும். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற ஒருவருடைய இல்லத்தில் எக்காரணம் கொண்டும் நீ செல்லக்கூடாது. மீறி செல்வாய் ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்திற்கும் நான் பொறுப்பாக மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன கொடுக்கிறது என்று தெரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, நீ எப்போதும் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்ற இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகளை நிச்சயமாக என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்கத்தான் வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற அக்கறையை விட எனக்கு இருக்கின்ற அக்கறை அதிகம். உனக்கு எதை எப்போது கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதையும் இருக்கின்றது என்பதையெல்லாம் இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பல்லவா? அப்படி இருக்கும்போது அம்மா ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் எக்காரணம் கொண்டும் அதனை நீ தவிர்த்து விடக்கூடாது. உன்னை தேடி வந்து நான் உன் முன்னால் தருகின்ற எல்லா மாற்றங்களையும் நீ சரியாக என்னவென்று உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நல்ல மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னை வாழ்க்கையில் என்னாலும் உன்னால் மீண்டு வர முடியாத அளவிற்கு துன்பங்களை கொண்டிருக்கின்றது. இனிமேல் நீ மீண்டு வர முடியாது என்று நினைக்கின்ற அளவிற்கு கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுக்கின்றது. அப்படி இருக்கும்போது என் பிள்ளை தேவையில்லாத இதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட வேண்டியதிருக்க நீ எப்போதும் அந்த சூழ்நிலையே முடங்கி கிடக்க முடியாதல்லவா? உன்னை மீட்டு கொண்டு வரவும் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையும் உனக்கு தெரியப்படுத்தவும் நான் உன் முன்னால் வந்திருக்கிறேன் என்பதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல வாக்கினை நான் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன், எது கொடுக்கிறேன் என்பதையும் சற்று நீ தெரிந்து கொண்டிருப்பாயானால் இதுவரையிலும் நீ அனுபவித்த எல்லா விஷயங்களுக்கும் பதில் உனக்கு கிடைக்கும். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதையும் என் குழந்தை நீ தவிர்ப்பதை முதலில் நிறுத்திவிடு. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் என்னென்ன உண்மைகள் மறைந்து கிடக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உனக்காக அம்மா எந்த நேரத்திலும் நல்லதை நடத்தி கொடுக்க வந்திருப்பேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் தாயானவள் ஒருவர் உன் இல்லத்தில் உன்னை செல்லக்கூடாது என்று சொல்கிறேன் என்றால் அதை நான் காரணமில்லாமல் உன்னிடத்தில் சொல்வதில்லை. காரணம் இல்லாமல் உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நான் தெரியப்படுத்துவதும் இல்லை. அப்படி நான் சொல்ல வந்ததற்கு விஷயங்கள் இருக்கின்ற உண்மைகளை அதில் அடங்கி இருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போதே உன் மனதை தயார்படுத்தி வைத்துக்கொள். வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உண்மையில் என்னென்ன விஷயங்கள் தெரியுமா? எல்லாம் திட்டமிட்டு தான் நடக்கிறது. உன் மனதை என்ன சொன்னால் நீ காயப்படுவாய், எந்த விஷயத்தை உனக்கு ஞாபகப்படுத்தினால் நீ மனம் வருந்தி நிற்பாய், நீ எந்த இடத்தில் முக்கியமான கட்டம் இடத்தில் நிற்கும் போது இதை சொல்லி உன்னை அந்த இடத்தில் தப்பிக்க வைக்கலாம் என்று இவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் பல நாட்கள் திட்டத்தின் பலனாகத்தான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக எந்த ஒரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க விரும்பவில்லை. எளிதாக எந்த விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மாற்றங்களை கொண்டு வந்து விடவில்லை. என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு என் அன்பு பிள்ளை அதற்கு ஏற்றார் போல நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ, எதையெல்லாம் செய்ய நினைக்கின்றாயோ அதையெல்லாம் சரியாக அவர்கள் செய்கிறார்கள். நீயும் அவர்கள் செய்வது சரிதான் என்று சொல்வது போல மேலும் மேலும் பல விஷயங்களுக்கு அவர்கள் சொல்வது போலவே தலையை ஆட்டிக் கொண்டிருக்கிறாய். இப்படியாக இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பின்னாலும் மேலும் மேலும் பல கஷ்டங்கள் வரத்தான் செய்கின்றது. என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை கூட என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என்ன நடந்தாலுமே இதிலிருந்து நீ என்ன பெற துடிக்கின்றாய் என்பதில்தான் எல்லாம் அடங்கியிருக்கின்றது. இந்த மனிதர்கள் வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களையும் கொடுக்க நினைப்பதற்கு காரணம் ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்து விடாமல் நீ எந்த நிலையில் அந்த கட்டத்தை நோக்கி உனக்கு நகரமாய் என்பதையும் நீ புரிந்து அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னை நகர விடாமல் தடுப்பதற்காகத்தான் இவர்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னோடு இந்த வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கு என்னெல்லாம் நடக்க நினைக்கின்றேன் என்பதையும் நீ சற்று புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ எப்போதும் இழந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. சுற்றி சுற்றி வருகின்றவர்கள் எந்த நிலையிலும் உனக்கு நன்மைகளை மட்டும் நினைக்கவில்லை. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களையும் கொடுக்க வேண்டும் என்றுதானே இவர்கள் நினைக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது என் பிள்ளை நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதையெல்லாம் என் பிள்ளை நீ சற்று ஒரு நிமிடம் ஆற அமர உட்கார்ந்து யோசித்துப்பார். உனக்கே சில விஷயங்கள் சில தெளிவுகள் கிடைக்கும். நம்மை சுற்றி என்ன நடந்தாலுமே, நம்மை சுற்றி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதையெல்லாம் சரியாக எதிர்கொள்ள வேண்டும். இதை இத்தனை காலமும் என் பிள்ளை நீ நினைத்துவிட்ட மாற்றங்கள் எல்லாம் சரியாக அடைய வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை மட்டும், உன்னோடு இந்த வாழ்க்கையில் என்றும் நான் இருக்கிறேன். எதிர்பாராத சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் தருவதற்கு அம்மா இருக்கிறேன் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள். உன் மனதிற்கு ஆறுதல் தேவையா? நீ என்னை தேடி வந்தாயா? குலதெய்வத்தை தேடி செல். அவர்களின் சன்னிதானத்தில் சென்று அமர்ந்து கொள். எக்காரணம் கொண்டும் உனக்கு கஷ்டங்கள் வருகிறது என்றவுடன் இந்த தேவையில்லாத மனிதர்கள் இருக்கின்ற இடத்தில் செல்லாதே. அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு நீ செல்ல தேவையில்லாதது. உன்னுடைய கஷ்டங்களை நீ மேலும் மேலும் அதிகப்படுத்தாதே என்று. ஆனால் உன்னுடைய கஷ்டங்களை இந்த இடத்தில் நீ இறக்கி வைத்து விட்டாய் என்று ஒரு விஷயத்தை புரிந்து கொள். அங்கே நான் உனக்காக அவமானத்தை தேடிக்கொள்கிறேன் என்று உன் அம்மா சொல்வது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, உனக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்றவுடன் எக்காரணம் கொண்டும் நீ இவருடைய இல்லத்திற்கு மட்டும் சென்று விடாதே. வார்த்தைகளால் இதற்கு முன்னால் உன்னை காயப்படுத்தியவர்கள் வார்த்தைகளால் கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டு உன்னை துணை தடுத்தார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று எப்போதும் நோண்டி நோண்டி கேள்விகளை கேட்டார்கள். இத்தனை காலமும் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னை காயப்படுத்தினார்கள். இவர்களை தேடி நீ ஒருபோதும் சென்று உனக்கு ஆறுதலை தேடாதே. நீ இப்படியே செய்து செய்துதான் இத்தனை காலமும் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை முதலில் மறக்க கூடாது. உன்னை சுற்றி நான் எப்போதும் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது என்று தெரியுமா? நீ இவரிடத்தில் ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னாயே, வேண்டுமென்றே இவர்கள் மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தி நடத்துகிறார்கள். வேண்டுமென்றே மற்றவர்கள் முன்னிலையில் தேவையில்லாதது ஏதாவது ஒரு வார்த்தைகளை இவர்கள் பேசிவிடுகிறார்கள். இதுவரையிலுமே நீ பட்டது எல்லாம் போதும், இதுவரையிலும் நீ இழந்தது எல்லாம் போதும். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று பெரிதாக நடத்தி கொடுப்பதற்கு எந்த விஷயங்களும் இருக்காது. என் தங்க பிள்ளையே, எப்போதும் நீ உன்னோடு இந்த வராகி அம்மா இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் எப்போதும் பயணம் செய்து கொண்டேதான் இருப்பேன். எந்த நேரத்திலும் நான் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டாயானால் உனக்கு நான் எப்போதும் எந்த தருணத்திலும் அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். தெய்வம் ஒருபோதும் உன்னுடைய கஷ்டத்தை மற்றவரிடத்தில் சொல்லி சொல்லி சந்தோஷப்பட மாட்டார்கள். உன்னுடைய கஷ்டத்தில் நானும் பங்கெடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு தீர்வுகளை தேடுவார்கள். ஆனால் இந்த மனிதர்கள் அப்படி எப்போதும் நீ விழுவாய், எப்போது உன்னை பற்றி மற்றவரிடத்தில் பேசலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நிலையிலும் உன்னை அவமானப்படுத்த இவர்கள் காத்து கொண்டு தயாராக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது என் பிள்ளையை காரணம் கொண்டும் நீ இவருடைய இல்லத்திற்கு எல்லாம் நீ குறிப்பாக கண்ணீர் வடிக்கின்ற நேரத்திலோ மனதில் மிகுந்த வேதனையோடு இருக்கின்ற நேரத்திலோ செல்லாதே. மீறி சென்றாய் ஆனால் அவர்கள் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த தயாராக இருப்பதை நிச்சயமாக நீ என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் நான் சொன்ன பிறகு நீ மீண்டும் அவர்களை வாழ்க்கையில் சென்று இது போன்ற விஷயங்களை செய்கின்ற பட்சத்தில் நான் நிச்சயமாக என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுப்பேன். நான் உன்னை சுற்றி வந்து மேலும் மேலும் பல கஷ்டங்களை உனக்கும் பல துன்பங்களிலிருந்தும் உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுப்பேன் என்பதை புரிந்து கொள். இந்த மனிதர்கள் எப்படி அடையாளம் கண்டுகொள்வது என்று தெரியவில்லையா? என் பிள்ளையே, இவர்களை அடையாளம் கண்டுகொள்வது ஒன்றும் மிகப்பெரிய காரியமல்ல. இவர்களை அடையாளம் காண்பது நிச்சயமாக ஒன்றும் மிகப்பெரிய கஷ்டமான விஷயமல்ல. இத்தனை நாளும் உன்னோடு இருந்து உனக்கு நல்லது நடக்கும் போதெல்லாம் ஓடி வருவார்கள். உன்னிடத்தில் நல்லபடியாக பேசுவார்கள். நல்ல வார்த்தைகளே பேசாதவர்கள் எந்த இடத்திலும் இவர்களை தான் நடுங்குவாய். ஆனால் அவர்களே எதற்கும் இதை செய்கிறார், இது எங்கே உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பது போல எதிர்மறையான வார்த்தைகளை தான் உன்னிடத்தில் அதிகமாக பேசுவார்கள். கஷ்டம் என்று சொல்லி இவர்களை தேடி சென்றிருப்பாயானால் அவர்கள் உன்னை மேலும் மேலும் காயப்படுத்துவார்கள். இருந்தாலும் ஏன் என் பிள்ளை அவர்களோடு இவர்களை விட்டால் நமக்கு வேறு யாரும் இல்லை என்பதனால்தான் இவர்களை விட்டால் இந்த வாழ்க்கை நமக்கென்று இனி ஒருவர் இல்லையோ என்று யோசிப்பதனால்தான் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ அவ்வளவு சாதாரண இடத்தில் சொல்லி சொல்லி விடுகின்றாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை அவர்களுக்கு வேடிக்கை. உன்னுடைய வாழ்க்கை எப்போதுமே மற்றவரிடத்தில் சொல்லி தேவையில்லாத உன்னுடைய கஷ்டங்களையும் உனக்கு காயங்களையும் கொடுக்கும்படி சந்தோஷப்பட்டு சிரித்து கொண்டிருப்பார்கள். இது போன்ற விஷயங்களை எல்லாம் முதலில் இந்த வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இப்போது வந்துவிட்டது. இது தேவையில்லாத இவர்களிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பகிர்ந்து கொள்ள மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் தான் வருகிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, எத்தனை அவமானங்களை கடந்து வந்த பிறகும் என் பிள்ளை நீ இனியும் ஒரு அவமானத்தை உன் வாழ்க்கையில் நீ தேடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் வராகி அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய இல்லத்திற்கு ஒருபோதும், அவருடைய இல்லத்திற்கு ஒருபோதும் நீ செல்லக்கூடாது. நீ நல்லபடியாக வாழ்ந்து விடுவாய். இனிமேல் அம்மாவின் வார்த்தைகளை மதித்து இந்த வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகின்றது. எல்லா சூழ்நிலையும் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு இனிமேல் எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் தாண்டி நீ வாழ்வாய் என்பதை உணர்ந்து விட்டாலே போதும். இவர்கள் எல்லாம் உனக்கு ஒன்றுமே இல்லாததாக மாறிவிடுவார்கள். இவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன் முன்னால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பங்களையும் கொடுப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்பதை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கை தருகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிட்டால் அதுவே போதும். இனி எதை பற்றியும் என் குழந்தை நீ யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்போதும் தயாராக இரு. என் அன்பு பிள்ளையே, உன்னோடு நான் இருந்து உனக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. நீ எப்போதும் இந்த வராகி அம்மா உன்னோடு இருப்பேன் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.